விவாத நிகழ்ச்சியில 2 தரப்பும் பேசியிருக்கிறாங்க. விசாரிச்ச வரைக்கும் அந்த நிகழ்ச்சி ஷூட் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் நடக்கல.
இல்ல, அந்த மாதிரி நிகழ்ச்சி ஒளிபரப்பானா அப்ப எல்லா ஊர் சேனல்லையும் அதே மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும்ல.
நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசனோட கேள்விக்கு ஒன்றிய அமைச்சர் பதில் சொல்லியிருக்காரு. இந்த மும்மொழி கொள்கையிலிருந்து பின்வாங்க போறதில்ல.
அவங்க பின் வாங்க வேண்டாம், அதை வச்சுக்கிட்டோம். அதோட பின் விளைவுகள் என்னன்றது எதிர்காலம் அவங்களுக்கு காட்டும்.
இந்தி கட்டாயம் சொன்னது காங்கிரஸ் காலம். நீங்க அங்கதான் கோவப்படணும்.
காங்கிரஸே தப்பு பண்ணியிருந்தா கூட நீங்க தான் அறிவாளிகள் இல்ல.
இந்தி கத்துக்கிட்டா பிரதமர் பேசுறது புரிஞ்சிரும், அதனாலதான் தமிழ்நாட்டுல படிக்க வேணாம்னு சொல்றாங்க.
பிரதமர் போய் அமெரிக்கால இங்கிலீஷ் பேச தெரியாம உட்காந்துட்டு இருந்தாரு. எங்களுக்கு எவ்வளவு அவமானமா இருக்கும்.
எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்களே, உங்களுக்கு என்ன ஏத்துக்கிறதுக்கு?
எல்லாரும் முட்டாளா இருந்தா நாங்க முட்டாளா இருக்கணுமா?
neeya naana நிகழ்ச்சி ரியாலிட்டி ஷோ அது விஜய் டிவியில் வர்றது. நீங்களும் பல முறை பங்கெடுத்து அதில் பேசியிருக்கிறீங்க. அதில் நெறியாளராக இருக்கிற திரு கோபிநாத் அவருடைய கருத்துக்கள் வந்து ரொம்ப ஆழமாக இருக்கும். நிறைய பொது மேடைகள்லையும் அவர் கல்வி சம்பந்தமாக, மாணவர்கள் சம்பந்தமாக பேசியிருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியிலுமே கூட நிறைய நீட் குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கு, ஆணவ படுகொலை குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கு. அது சமூகத்தில் ஒரு பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இப்போ மும்மொழி கொள்கை தொடர்பாக ஆதரவாளர்கள் எதிர்ப்பாளர்கள்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பில் வேக வேகமாக வேறொரு நிகழ்ச்சியை ஷூட் பண்ணி அதை வந்து சென்ற ஞாயிறு அன்று ஒளிபரப்பியிருக்கிறாங்க. இப்போ அந்த நிகழ்ச்சி என்ன ஆச்சுன்னு கேட்டால் அது வந்து பாஜகவினர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அது வெளியிடக்கூடாதுன்னு சொல்கிறான்ற செய்திகள் வெளியே வருது. எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. நமக்கு ஒரு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இல்லை. நம்ம நினச்சதை அந்த நிகழ்ச்சிக்கு போனவங்க எல்லாம் பேசிட்டு தானே வந்திருக்காங்க. ஒரு நிகழ்ச்சியை தயாரிக்கிறதுக்கான ஃப்ரீடம் எல்லாருக்கும் உண்டு தானே. ஒரு ஊடக நிறுவனமாக அவங்களுக்கு ஏதாவது மக்களோட கருத்தை பதிவு செய்து வெளிப்படுத்துவதற்கான உரிமை இருக்குது. அந்த ரெண்டு உரிமையும் அடிப்படை உரிமைகள். அந்த ரெண்டு உரிமையும் இந்த அரசாங்கம் இப்போ தடை செய்திருக்குன்னா அப்போ இது எதை நோக்கி நம்ம நகர்றோம்? ஃபேஷிசம் நோக்கி இல்லை, டிக்டேட்டர்ஷிப் நோக்கி நம்ம நகர ஆரம்பிச்சிருக்கோன்றது ரொம்ப ஆபத்தான ஒரு தன்மை. இது வரலாற்று தருணம்.
நேரடியாக அரசு
எதிர்காலத்தில் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மொமெண்ட்லேருந்து ஹிஸ்ட்ரி வந்து டவுன்னு கீழ் நோக்கி போச்சு, இங்கேருந்து தான் நம்மளோட டவுன்ஃபால் ஆரம்பிச்சதுன்றது இந்தியர்கள் உணர வேண்டிய தருணம். இப்போ ஒரு நாட்டில் 140 கோடி மனிதர்கள் இருக்கிறோம். 140 கோடியில் அட்லீஸ்ட் 50% தாய்மார்கள் இருக்கிறோம். யாராவது ஒரு தாய்மார்கள் கிட்ட அவங்க வந்து ஒப்பீனியன் கேட்டாங்களா? உங்கள் குழந்தைக்கு என்ன மொழி சொல்லித்தரணும்னு நீங்கள் விரும்புறீங்கன்னு எங்களை யாராவது கேட்டாங்களா? எங்களை கேட்கவே இல்லை. யாரும் ஆண்கள் சேர்ந்து, எல்லா ஆண்களும் சேர்ந்து அவங்களுக்கே இஷ்டப்பட்ட மாதிரி எழுதி இனிமேல் இதான் எல்லா குழந்தையும் இதான் படிக்கணும்னு சொன்னால் நீங்கள் குழந்தைங்களை கேட்கல, குழந்தைங்களோட பிரதிநிதியான இருந்த தாய்களையும் தாய்மார்களையும் கேட்கல. அப்போ நீங்களே 3 மொழி 4 மொழின்னு சொன்னால் நிறைய மொழி கற்றுக்கிறதுக்காகவா நாங்கள் குழந்தை பெற்று வச்சிருக்கிறோம்? எங்கள் குழந்தைங்க வெறும் மொழிகளை சுமக்கிற பொதி மாடுகளாக இருக்கிறதுக்காக நாங்கள் குழந்தை பெற்று வச்சிருக்கோம்? குழந்தைகள் எதுக்காக பெற்றிருக்கோம்? அடுத்த வரலாற்று ரீதியான அடுத்த எதிர்காலம் ஒன்று வரப்போகுது.
எதிர்காலத்துக்கு என்ன ஸ்கில் தேவைப்படுதுன்னே தெரியல. முன்னையாவது வெறும் மனிதர்களோட போட்டி நடக்கும். இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட நம்ம குழந்தைகள் போய் போட்டி போடணும். அப்போ மாறி வரும் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உலகத்துல இந்த குழந்தைக்கு என்ன கற்றுக்கணும், என்ன மிச்ச மீதி வேலைகள் இந்த மனிதர்களுக்கு கிடைக்குங்கிறது தான் இப்போ அபாயகரமான ஒரு சூழ்நிலையை நம்ம குழந்தைகள் இருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்க படிச்சதுக்கு அவங்க வேலை கிடைக்குமானே நமக்கு தெரியல. இந்த வெறும் மொழியாக கற்று வச்சுக்கோ அப்படின்னா சரி மொழியை கூட நாங்கள் கற்றுக்குறோம். அப்போ மனித குழந்தையை விட ஒரு மிஷின் ஃபாஸ்ட்டாக மொழி கற்றுக்குது. நீங்கள் சொல்கிறத டைப் பண்ணுது, நீங்கள் தப்பாக எழுதுனா அதை கரெக்ட் பண்ணி தருது. அப்போ மனிதர்களோட மிஷின் மொழியை கற்றுக்குச்சு. ஏன்னா மொழி கற்றுக்கிறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் இல்லை, அது ஈஸியாக கற்றுக்குது. அப்போ ஒரு மிஷின் அதை கற்றுக்கிட்ட பிறகு ஒரு மிஷின் அது ஜெயிச்சு முடிச்ச ஒரு விஷயத்தை அது ஜெயிச்சு முடிச்சு தூக்கி போட்ட ஒரு என்னது அது கசடை ஒரு குழந்தைக்கு திரும்ப ஃபஸ்ட் டைம் நீ கற்றுக்கோ, நம்ம அந்த காலத்துலேருந்து இந்த மொழி தான் பேசணும்னு சொல்லி தரதுனால இந்த குழந்தைக்கு அட்வான்டேஜா டிஸ்அட்வான்டேஜா? பெரிய டிஸ்அட்வான்டேஜ். அந்த குழந்தையோட மூளை மையத்துல எல்லாம் வெறும் மொழி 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 மட்டும் ஃபுல்லாக அடைச்சி வச்சிடறோம் நம்ம. மீதி நரம்புகளை வச்சு அந்த குழந்தை என்ன கற்றுக்கும்? இதுலேயே டயர்டாயிடும். ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வரது 8 பீரியடு, 8 பீரியட்னா அட்லீஸ்ட் 7 சப்ஜெக்ட் கற்றுக்கிட்டு வருது. 7 சப்ஜெக்ட்டும் ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க. சாயங்காலம் உட்காந்து 7 ஹோம்ஒர்க் எழுதணும். அதில் 3 ஹோம்ஒர்க் வந்து மொழியில் வர ஹோம்ஒர்க்னா அந்த குழந்தை ஹோம்ஒர்க் எழுதியே டயர்டாயிடும். அதுவும் அம்மாக்களுக்கு தெரியாத மொழி ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அம்மா ரொம்ப கடைக்கோடி தமிழர் பெண்ணுன்னு வச்சுக்கோங்க. அவங்க மீன் பிடிக்கிறாங்க, இல்லை பானை செய்கிறாங்க, இல்லை விவசாயம் பண்ணுறாங்க, ஏதோ அந்த குழந்தை என்ன படிக்கிறதுனே அவங்களுக்கே தமிழ் எழுத படிக்க கூட தெரியாது, இங்கிலீஷ் அதை விட தெரியாது. அப்போ ஹிந்தி எப்படி சொல்லி தருவாங்க அந்த அம்மா? 3வது மொழி கன்னடம்னு கூட வச்சுக்கோங்களேன். அந்த அம்மாவுக்கு எப்படி தெரியும்? அந்த குழந்தை படிச்சுதா படிக்கலையா? அந்த அம்மா குழந்தை வந்து ஃபோனில் படிச்சுக்கிறம்மான்னு ஃபோனை வச்சுருந்தா அது படிக்குதா இல்லை விளையாடுதான்னு கூட அந்த அம்மாவுக்கு தெரியாது. அப்போ திரும்ப திரும்ப நீங்கள் அம்மாக்களை வந்து இன்னும் ஹெல்ப்லெஸ் ஆக்கி, இன்னும் குழந்தைக்கும் அம்மாக்கும் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணி இன்னும் வீட்டில் நிறைய பிரச்சனை வர்றதுக்கு இந்த 3 மொழிகளும் காரணமாக இருக்க போகுதுன்ற பட்சத்தில் எங்களை ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க? தாய்மார்களை ஏன் கஷ்டப்படுத்துறீங்க?
இல்ல, ஆனா நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசனோட கேள்விக்கு ஒன்றிய அமைச்சர் பதில் சொல்லியிருக்காரு, இந்த மும்மொழி கொள்கையிலிருந்து பின்வாங்க போறது இல்லை அப்படின்னு.
இது அவங்களுக்கு இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களோட இந்த 2026 எலெக்ஷனுக்குள்ளே இதெல்லாம் செய்யணும்னு அவங்க சில டார்கெட்ஸ் வச்சுருக்காங்க சார். இதெல்லாம் செய்து தான் ஆகணும்னு அவங்க வச்சுருக்காங்க. அவங்க பின் வாங்க வேண்டாம், அதை வச்சுக்கிட்டோம். அதோட பின் விளைவுகள் என்னன்றது எதிர்காலம் அவங்களுக்கு காட்டும். எல்லாரும் ஹிந்தி பேசணும்னு அவங்க நினைக்கிறாங்கல்ல, இதனால என்னென்ன வரப்போகுது? பாகிஸ்தானில் அப்படிதான் எல்லாரும் உருது பேசணும்னு சொன்னாங்க. பங்களாதேஷ்னு ஒரு நாடு வந்துச்சு. அது மாதிரி ஒரு ஒரு ஊர்லேயும் எல்லாம் இதான் செய்யணும் இதான் செய்யணும்னு அடக்குமுறை செய்யும் பொழுது புது புது விஷயங்கள், புது புது ஐடியாஸ், புது புது நாடுகள் உருவாகுது. இவங்க ஃப்ளெக்சிபிளாக இல்லைன்னா மனிதர்களுக்காக தான் சட்டங்கள், சட்டங்களுக்காக மனிதர்கள் கிடையாது. பெண்களுக்கு கஷ்டம் இதை செய்யாதீங்க, குழந்தைகளுக்கு கஷ்டம் இதை செய்யாதீங்கன்னு சொன்னாலும் ஆமாம் அப்படிதாங்க செய்வோம்னு சொன்னால் அதற்கான பலனை அவங்க அனுபவிக்க தான் போகிறாங்க. அந்த காலம் வரும்போது அவங்களுக்கு தெரியுமா? அது
இல்ல, அப்ப ஒரு விவாத நிகழ்ச்சியில 2 தரப்பும் பேசியிருக்கிறாங்க. விசாரிச்ச வரைக்கும் அந்த நிகழ்ச்சி ஷூட் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் நடக்கல.
இல்லை அந்த மாதிரி நிகழ்ச்சி ஒளிபரப்பானா அப்போ எல்லா ஊர் சேனல்லையும் அதே மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும்ல. ஆந்திராவில் நடக்கும், கர்நாடகாவில் நடக்கும், ராஜஸ்தானில் நடக்கும். இப்போ நம்ம ஊரில் பேசுறத வந்து மற்ற மகாராஷ்டிராவில் பேசுகிறாங்க. மராட்டி மொழி அழிஞ்சிருச்சு, நீங்கள் ஹிந்தியை கொண்டாந்து கொண்டாந்து திணிச்சு மராட்டி காணா போயிடுச்சுன்னு அவங்க கேட்குறாங்க.
மணிப்புரி காணாம போயிடுச்சு, மெய்த்தி காணாம போயிடுச்சு, கோண்டி காணாம போயிடுச்சு. எங்கள் மொழி எங்கே? எவ்வளோ பழமையான மொழி எங்கள் மொழி, நீங்கள் ஏன் ஹிந்தியை வச்சு அதை அழிச்சிட்டீங்கன்னு எல்லாரும் கேட்கும்பொழுது ஏற்கனவே
இன்னும் போஜ்பூரி, ராஜஸ்தானி, குஜராத்தி.
நீங்க ராமாயணம் ராமாயணம்னு சொல்றீங்களே, அந்த ராம சரித்திர மானாச துளசிதாசர் எந்த மொழியில எழுதினாரு? ஆவதின்ற மொழியில எழுதினார். ஹிந்தியில எழுதல அவரு, சமஸ்கிருதத்துல எழுதல. அப்போ ஆவதின்னு ஒரு மொழி இருந்திருக்குதுல்ல, அந்த மொழி எங்க? அதை காணோம். யாரோட மொழி? உத்தரப்பிரதேசோட மொழி அது. எவ்வளோ பெரிய மாநிலம் அது, அத்தனை மனிதர்கள் இருக்கிற மாநிலம். உங்க மொழியை தொலைச்சிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க ஊர்ல இவ்வளோ பேர் இருக்கிறீங்க, மொழியை காப்பாற்ற முடியலன்னு நம்ம கேட்கலாம் இல்லையா? தொலைச்சிட்டு அவங்க பாட்டு பேக்கு மாதிரி உட்காந்துன்னு தான் இருக்காங்க. நாங்களாம் ஹிந்தி பேசுவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிரஜ் பாஷன்னு ஒரு மொழி இருந்திருக்கு, புத்தர் அதை பேசியிருக்காரு. அந்த மொழி காணோம், எங்க போச்சு? ஹிந்தி சாப்பிட்ருச்சு அப்படின்னா அப்போ எல்லாத்தையும் ஹிந்தி சாப்பிடும், நீங்க வேடிக்கை பார்த்துட்டே இருப்பீங்கன்னா நீங்க பேக்கா இருங்க, எங்களையும் பேக்கா இருக்க சொல்றீங்க நம்ம கேட்குறோம்.
ஆனா அப்ப ஹிந்தி வரலன்னு சொல்றாங்களே, இப்ப இது ஹிந்தி இல்ல.
ஹிந்தின்றது ஆக்சுவலி நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா பாதி அதில் பர்ஷியன், உருது தான் சார் இருக்குது. ஒரு கொஞ்சம் சமஸ்கிருதம் எல்லாம் ஒரு கலவையான மொழி தான் ஹிந்தி. மார்க்கெட் லாங்குவேஜ் அது. ஒரு சந்தையில எல்லா மொழிகளும் சேர்த்து பேசுவாங்கல்ல, அது மாதிரி பேசப்பட்ட மார்க்கெட் லாங்குவேஜ் அது.
ஹிந்தி கட்டாயம் சொன்னது காங்கிரஸ் காலம். நீங்க அங்கதான் கோவப்படணும்.
காங்கிரஸே தப்பு பண்ணியிருந்தா கூட நீங்க தான் அறிவாளிகள் இல்லை, காங்கிரஸ் பண்ண அதே தப்பு நீங்க ஏன் பண்றீங்க?
இல்ல, அதை நாங்க பண்ணல, வேற ஒரு மொழி தானே சொல்றோம்.
எங்களுக்கு 3 மொழியெல்லாம் வேணாம். கம்ப்யூட்டர் கற்றுக்குது 10 மொழி 15 மொழி. மனுஷங்க எதுக்கு மொழி கற்றுக்கணும்? மனுஷங்க என்ன கற்றுக்கணும்? சொந்தமாக யோசிக்க கற்றுக்கணும், ஐடியாஸ் கிரகிக்க கற்றுக்கணும், புது ஐடியாஸ் ஜெனரேட் பண்ண கற்றுக்கணும், ப்ராப்ளம் சொல்யூஷன் கற்றுக்கணும். ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேயும் ஒரு ஒரு மொழி இருக்குது. இப்போ ஃபிசிக்ஸ் எடுத்திங்கன்னா ஃபிசிக்ஸுக்குன்னு ஒரு மொழி இருக்குது, மேக்ஸுக்குன்னு ஒரு மொழி இருக்குது, கெமிஸ்ட்ரிக்குன்னு ஒரு மொழி இருக்குது, பயாலஜிக்குன்னு ஒரு மொழி. இது குழந்தை இத்தனை மொழிகள் கற்றுக்கணும். இப்போ பயாலஜி படிக்கணும்னா அந்த குழந்தை லாட்டின் படிக்குது, ஒரு ஒரு எழுத்தும் லாட்டின், அதில் எல்லா பேரும் லாட்டின் நேம்ஸு. அதே மாதிரி இப்போ மேக்ஸ் படி ஆல்ஃபா பீட்டா காமா டெல்டாலாம் என்னது? அதெல்லாம் தமிழும் கிடையாது, இங்கிலீஷும் கிடையாது, ஹிந்தியும் கிடையாது. அது புதுசாக ஒரு மொழி. இத்தனை மொழியை ஒரு குழந்தை அதோட வாழ்நாளில் கற்றுக்கணுன்ற அந்த 15 வருஷத்துல இத்தனை கற்றுக்கணும். நம்ம அதுக்கு அதோட லோடை கொஞ்சம் லைட் பண்ணி தானே தரணும். இவங்க அது மாதிரி வெயிட்டை ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. அவங்க உண்மையிலே இவங்களுக்கு குழந்தைகள் மேலே அக்கறைன்னா இல்லை, இவங்களுக்கு குழந்தைங்க மேலே அக்கறை இல்லை, ஹிந்தி மேலே அக்கறை. ஹிந்திக்கு என்ன உயிர் இருக்கா? அது வலிக்குமா? அது மனுஷனா? யார் பெத்த புள்ள அது இல்லையா? ஒரு மொழிக்கு என்ன இவ்வளோ முக்கியத்துவம்?
இல்ல, ஹிந்தி கத்துக்கிட்டா பிரதமர் பேசுறது புரிஞ்சிரும், அதனாலதான் தமிழ்நாட்டுல படிக்க வேணாம்னு சொல்றாங்க.
பிரதமர் பேசுறது எங்கள் கம்ப்யூட்டருக்கு புரிஞ்சா போதும் சார், அதை எங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவோம். பிரதமர் போய் அமெரிக்கால இங்கிலீஷ் பேச தெரியாம உட்காந்துட்டு இருந்தார். எங்களுக்கு எவ்வளோ அவமானமா இருக்கும். எங்கள் பிரதமர் இங்கிலீஷ்ல பேசுனது எங்களுக்கு எவ்வளோ கௌரவமா இருந்திருக்கும். இப்போ நம்ம சொல்லலாமா பிரதமர் சார் எங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் இங்கிலீஷ் கற்றுக்கோங்கன்னு சொல்லலாமா? அப்போ என்ன சொல்லுவாங்க? அதெல்லாம் கிடையாது, ராஷ்டிர பாஷா ஹிந்தி அவர் ராஷ்டிர பாஷான்னு சொல்லுவாங்க. எங்கே போட்டிருக்கு ராஷ்டிர பாஷான்னு? முடி போடலையே.
இல்ல, ஆனா அவர் தாய்மொழியே குஜராத்தி தானே.
அவர் அதுலயாவது பேசியிருந்திருக்கலாம். It's okay. ஒரு லாங்குவேஜ் வந்து ஒரு ஆளோட மானத்துக்கான விஷயம் இல்லை, அறிவுக்கான விஷயம் இல்லை. அந்த பரந்த மனப்பான்மை எங்களுக்கு இருக்கு.
எதுல புரியுதோ அதுல பேசலாம்.
பேசுறீங்களா ஓகே, அவ்வளோதான். பட் எங்களை எதுக்கு நீங்க கம்பல் பண்றீங்க?
இப்ப என்ன அவசரம் இது செய்தாகணும்னு? இதனால என்ன வரப்போகுது நமக்கு? இதுல எந்த விதமான நன்மையும் இல்லை, அனுகூலமும் இல்லை, சர்வைவல் பெனிஃபிட்டும் இல்லை, மனிதர்களுக்கு எந்த நன்மையும் இல்லைன்றப்போ அப்ப எதன் பொருட்டு இதை நம்ம செய்யணும்? யாருக்கு நன்மைன்னு இதை நம்ம செய்யணும்?
இல்ல, ஆனா அவங்க வைக்கிற வாதங்கள் வந்து எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்களே, உங்களுக்கு என்ன ஏத்துக்கிறதுக்கு?
எல்லாரும் முட்டாளா இருந்தா நாங்க முட்டாளா இருக்கணுமா? அவசியம் இல்லையே. எங்களுக்கு யோசிக்க தெரியுது. அந்த காலத்துலேருந்து நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம். அந்த காலத்துலேயும் திருவள்ளுவர் யோசிச்சார், ஔவையார் யோசிச்சாங்க, எங்க ஊர்ல இருக்கிறவங்களும் யோசிச்சுருந்தாங்க இருந்தாங்க. நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் அதெல்லாம் யோசிச்சுன்னு தான் இருந்திருக்கோம். நீங்க கத்துக்கோங்க, இல்லை கத்துக்கலைன்னா பரவாயில்ல, எங்களை எதுக்கு மட்டம் தட்டுறீங்க? எங்க உயரத்தை ஏன் குறைக்கிறீங்க? அவங்க என்ன நினைக்கிறாங்க, எல்லாரும் ஒரே மொழி பேசிட்டா இன்னொரு 30 வருஷம் எல்லாரும் ஒரே ஒரே மொழி பேச வச்சுட்டா அப்போ இந்தியன் லாங்குவேஜஸ் எல்லாத்தையும் அழிச்சிட்டு மொத்தம் ஒரே ஒரு ஹிந்தி மட்டும் இல்லை சமஸ்கிருதம் மட்டும். அப்போ யூஎன்ல போய் பாரத்னு பேர் எழுதிக்கலாம், பாரத்தோட மொழி என்னன்னா சமஸ்கிருதம்னு எழுதிக்கலாம், எல்லாரும் எங்கள் ஊரில் ஒரே பாஷை தான் பேசலாம்னு சொல்லிக்கலாம். அப்போ 30-40 வருஷத்துக்கு உண்டான ஒரு திட்டத்தை அவங்க வச்சிருக்கிறாங்க.
இப்ப சீனால வந்து ஒரே மொழி, சீன மொழி தான் அப்படின்ற இது கொண்டு வந்துட்டாங்கல்ல. இப்ப அந்த மாதிரி
இப்போ சீனால நிறைய சட்டங்கள் தவறா இருக்கு. சீனால வந்து ஒரே குழந்தை, ஏக குழந்தைன்னு ஒரு விதி வச்சிருந்தாங்க. இப்போ சைனா வந்து நிறைய குழந்தை பெற்றுக்கோன்னு சொல்லுது. 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு 2 குழந்தைலாம் பெற்றுக்க முடியாது. எவ்வளவு பெண்கள் அங்கே கண்ணீர் விட்டு அழுது நானே நேரில் பார்த்துருக்கேன். எனக்கு ஆசையா இருக்கு இன்னொரு குழந்தை பெற்றுக்கணும்னு, எங்கள் ஊரில் பெற்றுக்க விட மாட்டாங்கன்னு சொன்ன பெண்களை நான் நேரில் பார்த்துருக்கேன். அப்போ அந்த பெண்கள்லாம் ஏங்குனாங்க இன்னொரு குழந்தை பெற்றுக்க முடியலையேன்னு. இப்போ வந்து பெற்றுக்கோங்கன்னு சொல்றாங்க. அப்போ அவங்க மாறுறாங்க தானே. அப்போ சைனாலேயும் ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, நம்ம ஒரே மொழி அப்படி வளர்த்து விட்டது தப்பு, நம்மளோட இன்ன பிற பிராந்திய மொழிகளை வளர்த்து விடணும்னு சொல்லிட்டு 10 வருஷம் கழிச்சு அவங்க மாட்டிப்பாங்க. அப்போ அவங்க இப்போ பண்ண தப்ப நம்ம பண்ணிக்கிட்டு இருந்ததுல என்ன அர்த்தம்? அவங்க கண்ட்ரியில் என்ன நடக்குதோ அவங்க பண்ணிக்கிட்டோம், அது அவங்க பிரச்சனை. நமக்கு இத்தனை மொழிகள் இருக்கு. நீங்க கேட்டிருப்பீங்க சார், அந்த நாங்கெல்லாம் குழந்தையா இருக்கும்போது டிவியில மிலே சூரு மேரா துமாரான்னு ஒரு பாட்டு வரும்.
ஆமா.
எல்லா ஊர்க்காரங்களும் அவங்கவுங்க ஒரு 2 2 லைன் அவங்க ஊரை பத்தி பாடுவாங்க.
ஆமா, பாடுவாங்க, பாடுவாங்க.
அப்போ எல்லாமே அந்த பாட்டை அப்படியே புல்லரிச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க சின்ன பசங்களா. ஐ, நம்ம ஊர் எவ்வளோ நல்ல ஊர், எல்லாமே இருக்கு இங்கே, காடு இருக்கு, மலை இருக்கு, பனி இருக்கு, அப்புறம் பாலைவனம் இருக்கு, கடல் இருக்கு, யானை இருக்கு, எல்லாம் இருக்கு நம்ம ஊர்ல. கம்ப்ளீட் எல்லாமே இருக்கிற ஊர் நம்ம ஊருன்ற பெருமை நமக்கு இருந்தது. இப்போ வந்து எல்லாத்தையும் சமப்படுத்தி ஒன்னே ஒன்னாங்க இருக்குது, அது பேர் தாங்க ஹிந்தி அப்படின்னு சொன்னா அது கேட்க கூட நல்லா இல்லையே.